மாணிக்கம் அப்படின்ற செல்வம் அவருடைய
திருவண்ணாமலை அடுத்த பொலக்குணம் கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடித்திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் தரையில் தலைகுப்புற படுத்திருந்த பக்தர்களின் முதுகில் கரகம் சுமந்து வந்தவர்கள் ஏறி நடந்து சென்றனர். கோயில் நிர்வாகி முருகன்சாமியை கோவில் முன்பு படுக்க வைத்து அவரது மார்பில் பத்து கிலோ உரலை வைத்து அதில் உலக்கையால் அரிசி மற்றும் மஞ்சள் இடித்து பிரசாதம் தயாரிக்கப்பட்டது. இந்த பிரசாதத்தை குழந்தையில்லா தம்பதியினர் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கிச் சென்றனர்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அன்புள்ள தாய்மார்களே, மீண்டும் தெரிவிப்பது, ஆமாம், அதை முண்டி அடிச்சுக்கிட்டு போயிட்டு வேஸ்ட் பண்ணாம ஆளுக்கு ஒண்ணு போதும், ஆளுக்கு ஒண்ணு கொடுத்தா போதும். ஒருத்தருக்கு எல்லாருக்கும் சேரணும். அவங்க அவங்களுக்கு ஆளுக்கு ஒண்ணு கொடுங்க. அதனால எல்லாருக்கும் அதை பிரசாதம் கொடுத்துருக்குறாங்க. ரோட்ல பிள்ளைங்க தவறாம இங்கேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. வரிசையா போயிட்டு ஆளுக்கு ஒண்ணு பெற்றுக்கொண்டு அம்மனை அருள் பாருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இங்கே மாவிளக்கு இதோ வழங்க உள்ளார்கள், வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.